என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மா என் மடியிலிருக்கின்ற இந்த குங்குமத்தை பேரதிர்ஷ்ட நாளான இந்த நவராத்திரி ஆரம்பத்தினுடைய முதலாவது நாளில் என் பிள்ளை நீ தொட்டாயல்லவா? உனக்கு அந்த பாக்கியத்தை உன் தாயானவள் நான் கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? இந்த சந்தோஷத்தோடு இந்த நவராத்திரியினை என் பிள்ளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். எல்லோருடைய எண்ணங்களும் இங்கு ஒன்று போல இருப்பதில்லை. எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்களும் ஒன்று போல நடப்பதில்லை. ஆனால் கஷ்டம் என்பது எல்லோருக்கும் இருக்கின்றது. கண்ணீர் என்பது எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கின்றது. யாருமே இங்கு எந்த விதத்திலும் ஒருவருக்கொருவர் குறைந்தவர்கள் அல்ல என்கின்ற நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு அளவிற்கு வாழ்க்கையில் துன்பத்திற்கு தள்ளிவிடும். அந்த நேரம் உன் தாயானவள் உன் கண்களில் படும் பொழுது, அம்மா தன்னுடைய குங்குமத்தை தொடச் சொல்லும் பொழுது, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் நீங்கி உன்னை சுற்றி இருக்கின்ற கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை விட்டு மறைந்து உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு உணர்வை கொடுக்கும் அல்லவா? அந்த உணர்வை உனக்குள் கொடுத்து விடத்தான் இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பயமும் தயக்கமும் இந்த இரண்டும் வெற்றிக்கான தடைக்கற்கள். இவை இரண்டையும் தூக்கி எறிந்து விட்டாயானால் வெற்றி உன் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, முயற்சி என்பது காணல் நீர் கிடையாது. அது நிச்சயம் உன்னை ஆற்றங்கரைக்கு அழைத்தே செல்லும். அதை புரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி நீ எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியானது உன்னை நிச்சயமாக உனக்கான வெற்றியின் பாதையில் அழைத்துச் சென்று அங்கு உன்னுடைய வெற்றியின் உச்சத்தில் உன்னை அமர்த்தும் என்பதனை புரிந்து கொள். என்றேனும் ஒரு நாள் அது தான் சென்று முடிய வேண்டிய இடத்திற்கு சென்று சேரத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, கண்ணாடி கூண்டிற்குள் காட்சி பொருளாக கிடப்பதனால் தனக்கு சிறகிருப்பதையே பறவைகள் மறந்து விடுகின்றது. அதுபோலத்தான் நீயும் தயக்கம் என்னும் கூண்டிற்குள் அடைபட்டு கிடந்தாயானால் நீ உன்னால் எந்த ஒரு விஷயமும் முடியாது என்று எண்ணி விடுவாய். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்பதை அந்த நேரத்தில் நீ மறந்து விடுகின்றாய். உன்னுடைய தயக்கத்தை வெளிப்படுத்தாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருந்தாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான முழுமையான சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதுமே யார் ஒருவர் தன்னுடைய தேவைக்காக மட்டும் உன்னோடு பழகாமல் தேவை முடிந்த பிறகும் உன்னை விட்டு விலகாமல் நிற்கின்றார்களோ அந்த உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான உறவு. எது உண்மை எது பொய் என்று அறிய முடியாமல் நிற்கின்ற நேரத்தில் இதுபோன்று நல்லபடியாக நடந்து கொள்கின்றவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நீ நிலைப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனை முறை வேண்டுமானாலும் நீ உடைந்து போகலாம். ஆனால் எத்தனை முறை உடைந்தாலும் ஒரு முறை கூட உனக்கான ஆறுதலை நீ மற்றவர்களிடத்தில் இருந்து எதிர்பார்த்து விடாதே. உனக்கான ஆறுதல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். திட்டங்கள் சரியில்லை என்றால் திட்டத்தை மாற்றிவிடு. உன்னுடைய இலக்கை ஒரு நாளும் மாற்றக்கூடாது. என் பிள்ளையே, கல்வி அறிவும் சுயமரியாதை எண்ணமும் பகுத்தறிவு தன்மையும் எப்பொழுதும் ஒருவருக்குள் இருக்கின்ற உண்மைகளை வெளிக்கொண்டு வரும். எந்த நேரத்திலும் கல்வி அறிவை இழந்து விடாதே. எந்த நேரத்திலும் உன்னுடைய சுயமரியாதையை இழந்து விடாதே. பகுத்தறிவு தன்மை இல்லாமல் எப்பொழுதும் இருந்து விடாதே. என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் நமக்கான வெற்றி நம்மை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை உணர்ந்து என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நீ தயாராக இரு. என் பிள்ளையே, உண்மையாகவே உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால், எவனொருவன் தன்னுடைய கோபத்தில் அமைதியாக இருக்கின்றானோ, தன்னைத்தானே அடக்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தை பெற்றிருக்கின்றானோ, எப்படி தன்னுடைய நிலையை காத்து வருகின்றானோ, அவன் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோற்று போக மாட்டான். கோபம் வருகின்றது எல்லோருக்கும் வரும், நாய்க்கும் வரும், எல்லோருக்கும் கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதுதான் யாரால் முடியும் என்பதுதான் இங்கு கேள்வி. என் பிள்ளையை, அவசரப்பட்டு யாரையும் பார்த்து எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது.
ஏனென்றால் நாளை அவர்களால் கூட உனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக வேண்டி இருக்கலாம். எல்லோரையும் சர்வசாதாரணமாக மதிப்பிட்டு மற்றவர்களின் மனதினை எளிதில் காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இரு. எதுவாக இருந்தாலும் நமக்கு நடந்தால் அது எத்தனை வேதனையை கொடுக்குமோ அதுதான் மற்றவர்களுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரையும் திருப்திப்படுத்துவது என்பது இங்கு முடியாத காரியம். ஆனால் உன்னை எப்பொழுதுமே நீ திருப்திப்படுத்தி வைத்துக்கொள்ள உன்னால் முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக செய்துவிட முடியும். நீ உன்னுடைய பாதையில் சரியாக போய்க்கொண்டே இருந்தாயானால் விமர்சனங்கள் செய்பவர்கள் எல்லாம் ஒரு நிலைக்கு மேல் தோற்று போவார்கள். அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கான பாதை நீ நிச்சயமாக உருவாக்கிவிட வேண்டும். அவர்களுக்கென்று பாதை கிடையாது. உன்னுடைய பாதையில் வந்து உன்னை விமர்சனம் செய்கின்ற இவர்களுக்கு முதலில் எந்த ஒரு தகுதியுமே கிடையாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் எதையுமே உன்னால் பெற்றுவிட முடியாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீதிருக்கின்ற தெளிவு எப்பொழுதும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்குமானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அதிசயம் என்னவெல்லாம் தெரியுமா? எவ்வளவுதான் உயர்ந்த இடத்திற்கு சென்றாலும் பணிவோடு நிற்க வேண்டும். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் துணிச்சலோடு அதனை எதிர்கொள்ள வேண்டும். எவ்வளவு கோபம் வந்தாலும் பொறுமை காத்திட வேண்டும். எவ்வளவு செல்வம் உன்னிடத்தில் இருந்தாலும் எளிமையாக வாழ வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாளும் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்க கூடாது. நேர்மையாக வாழ வேண்டும். எவ்வளவு தோல்வியை சந்தித்தாலும் விடாமுயற்சியை ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது. வறுமை இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனது உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இந்த 7 குணங்களும் உன்னிடத்தில் இருந்துவிட்டது என்றால் உன் வாழ்க்கையில் இது அதிசயத்தை உருவாக்கும். இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னை செய்ய வைக்கும். என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதை நிச்சயமாக நீ வென்று காட்டி விடுவாய். என் பிள்ளையே, முள்ளினுடைய திறமையை பார்த்தாயா? எவனொருவன் தன்னை காலால் மிதிக்கின்றானோ அவனை தன்னுடைய கை கொண்டு எடுக்க வைக்கின்றது. அதுபோலத்தான் என் பிள்ளையே, உன்னை எவனொருவன் மனதளவில் வேதனைப்படுத்தினாலும் அவர்களின் முன்னிலையில் அவர்களாலேயே உனக்கு அந்த துன்பங்கள் எல்லாமும் நீங்கிவிடும்படி நீ செய்ய வேண்டும். அதற்கு உன்னுடைய வெற்றி எப்பொழுதும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். அனுபவம் வாய்ந்தவர்களின் அறிவுரைகளை கேட்டுக்கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அது உன்னை வெற்றியடைய செய்யாவிட்டாலும் தோல்வியடையாமல் தடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையை, நண்பர்கள் முன்னிலையில் அன்பினை காட்டு. முதியவர்கள் உன் முன்னால் நடந்து சென்றால் அவர்களுக்கு பணிவை காட்டு. எதிரியின் முன்னிலையில் உன்னுடைய துணிச்சல் என்னவென்பதனை காட்டு. துரோகியின் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டு. அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதிற்குள் தெளிவாக புரிந்துவிட்டது என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி கிடைக்கப் போகின்ற வெற்றியை யாராலும் உன்னிடத்தில் இருந்து பறித்துவிட முடியாது. யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நொடியும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான நொடி என்பதனை உணர்ந்து உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.